அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அறிக்கையாக வெளியிட்டு வருகிறார்கள். காரணம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் குறித்து பேசிய சர்ச்சையான கருத்து. ஒரு இந்துத்துவ தலைவராக அவர் இருந்தார். அவர் இல்லாத இந்த நேரத்தில் வெற்றிடம் உருவாகி இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து அதிமுக விலகிவிட்டது, அதனால் பாஜக அந்த இடத்தை நிரப்புகிறது அப்படிங்கிறத சொல்லி அவர் இந்துத்துவ தலைவராகத்தான் செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கு பல மேற்கோள்களையும் காட்டியிருந்தார். ஆனால் அந்த மேற்கோள்களில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, முரண்பாடு என்ன, விவரங்களை பார்க்கலாம். கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி வசனம் வரும். அதுபோல அதிமுக பாஜக அப்படின்னு தமிழகத்துல மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருது. பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லி இருக்கிறார். முன்பு நூறு மடங்கு பெரியவர், ஆயிரம் மடங்கு பெரியவர் அப்படின்ற மாதிரியான மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha குறித்த கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. கடுமையான எதிர்ப்பு கிளம்பிச்சு. அறிஞர் அண்ணா பற்றிய சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவிச்சிருந்தார். பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பாகவே அது பார்க்கப்பட்டது. இது எல்லாத்துக்கும் மேல தற்போது ஒரு ஆங்கில செய்தி சேனல் பிடிஐ செய்தி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில, இன்டர்வியூல அவர் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிச்சிருக்கார். அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் ஒரு இந்துத்துவ தலைவராக செயல்பட்டார், அப்படித்தான் அவர் தன்னுடைய அரசியல் நகர்வினை நகர்த்தினார் அப்படின்னு சொல்லி அதற்கு சில மேற்கோள்களையும் காட்டியிருந்தார். ஆனா இது எல்லாமே அப்படிப்பட்ட தகவல் அல்ல, திரித்து கூறியிருக்கிறார். பாஜக வளர்வதற்காக இந்த மாதிரியான கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறார் அப்படின்னு பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் ஒரு இந்துத்துவ தலைவராக செயல்பட்டார். காரணம், அவர் அயோத்தி ராமர் கோவில் கட்டுவதற்கு வெளிப்படையான ஆதரவினை தெரிவித்தார். தன்னுடைய சம்பளத்தை கோவில்களுக்கு தானமாக வழங்கினார். குறிப்பாக யானைகளை கோவில்களுக்கு தானமாக வழங்கினார். இதை தாண்டி இன்னொரு சர்ச்சைக்குரிய கருத்து என்னவென்றால், மத மாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார். இந்த காரணங்களால் அவர் இந்துத்துவ தலைவராகவே கருதப்படுகிறார். அவர் இல்லாததனால் வெற்றிடம் உருவாகி இருக்கிறது. இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இதுல அந்த மத மாற்ற தடை சட்டம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம எடுத்துப்போம். மத மாற்ற தடை சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரண்டுல jayalalitha முதலமைச்சராக இருந்தபோது அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்போது திமுகவினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். இருந்தாலும் பெரும்பான்மை இருந்ததால அவங்க அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறில் அதை திரும்ப பெற்றார், திரும்ப பெறப்பட்டது அப்படிங்கிற தகவலை அவர் சொல்ல மறந்துவிட்டார். வசதியாக தனக்கு தேவையான கருத்துக்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்வைக்கிறாரோ அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. பொதுவா எல்லா விஷயங்களுக்குமே பதில் சொல்லாதவர், குறிப்பா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது, சர்ச்சையில் இருக்கும்போது கூட தங்கள் தரப்பு கருத்தை சுருக்கமா சொல்லக்கூடியவர் அப்படின்னா வி கே சசிகலா. அவங்களே இந்த நிகழ்வுல சொல்லியிருக்காங்க, இந்த கருத்துக்கு எதிர்கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் jayalalitha அவர்கள் இருந்தபோது அவர்கள் கூடவே பயணித்தவர் அப்படின்னா வி கே சசிகலா அவங்க தான். அவங்க தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க. அவங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், ஆனால் மத நம்பிக்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது, திரித்து கூறப்படுகிறது அப்படின்ற கருத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
இஸ்லாமியர்களுக்கு நோன்பு கஞ்சி அப்படிங்கிறது வழக்கமாக கொடுக்கப்பட்டு வருது. அதற்கு அரிசி கொடுப்பது அப்படிங்கிறது jayalalitha அவர்கள் தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்க எல்லா மதத்தினுமே சமமாக பார்த்தார்கள். ஹஜ் புனித யாத்திரைக்காக செல்லக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல ஜெருசலேம் போகக்கூடியவங்களுக்கான அந்த மானியம் அப்படிங்கிறதையும் உயர்த்தி கொடுத்தாங்க. எல்லா மதத்தினருக்கும் அவர் எல்லோருக்குமானவராகத்தான் இருந்தார். ஆனால் கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு இருந்து, இந்து கடவுள்கள் மேலேயான நம்பிக்கை, பக்தி அப்படிங்கிறது வந்து அதன் மூலியமாகத்தான் கோவில்களுக்கு அவருடைய தன்னுடைய பக்தியை செலுத்தி வந்தார். இதை இந்துத்துவா தலைவர் அப்படின்னு அரசியலுக்காக எடுத்துக்கொள்வது, போர்ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது தவறு அப்படின்னு அதிமுகவுடைய வைகைச்செல்வன் சார் அவர்களும் சொல்லியிருந்தார். இன்னொரு சர்ச்சைக்குரிய தனக்கு சாதகமான கருத்து என்னன்னா, அயோத்தி ராமர் கோவில் கட்ட வெளிப்படையான ஆதரவினை தெரிவித்தார் அப்படின்னா பொத்தாம்புதுவா பார்த்தா அந்த பதிலை எடுத்துக்கலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உண்மை கருத்து என்ன அப்படின்னு ஆழமா பார்க்க போனதால் அவர் எப்படி அந்த விஷயத்தில் நடந்து கொண்டார் அப்படின்றது பார்க்கப்படும். அதாவது காஞ்சி சங்கராச்சாரியார், மறைந்த பெரியவர் அவர், அவரே வந்து அயோத்தியில ராமர் கோவில் கட்டணும் அப்படின்ற ஆன்மீக ரீதியான முன்னெடுப்புகளை எடுத்தவர். இப்ப என்னன்னா, ராமர் கோவிலுக்கான ஆதரவு அப்படிங்கிறது தமிழகத்திலிருந்து என்னென்ன குரல்கள் வந்தது அப்படின்ற ஒரு கருத்தை எடுத்துட்டோம்னா, முதலாவதாக காஞ்சி சங்கராச்சாரியார், அதன் பிறகு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அவரும் வந்து ஒரு கருத்தியல் ரீதியான ஆன்மீக ரீதியான முயற்சிகளையும் குரலையும் வெளிப்படையாக தெரிவித்தார். இதை தாண்டி பராசரன் அவர்கள், அவர் முன்னாள் அட்டார்னி ஜெனரலா இருந்தவர். அவர் என்னன்னா சட்ட ரீதியான போராட்டங்கள்ல உச்சநீதிமன்றத்தில் வழக்காடி அந்த வழக்கு வெற்றி பெறுவதற்கான முனைப்புகளை காட்டினார். அவரும் ராமர் கோவிலுக்கான முனைப்புல இருந்தார், கட்ட வேண்டும் அப்படின்ற முனைப்புல இருந்தார். பின்னாடி ராமர் கோவிலுடைய ட்ரஸ்டியாக இருந்து பொருளாளராக இருந்து அந்த ராமர் கோவில் கட்டுவதற்கான அந்த நிதியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. பராசரன் அட்டார்னி ஜெனரல். இவங்க எல்லாமே ஒரு கோட்பாட்டின் கீழ், அதாவது வைணவ அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் கீழ் வருவாங்க. இதை தாண்டி இன்னும் சொல்ல போனால் பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற கட்சிகளுடைய பின்புலம் இல்லாமல் வெளியில இருந்து அரசியல்ல முதலமைச்சராக இருந்தபோதே ஆதரவு தெரிவித்தார் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த jayalalitha அவர்கள் தான். வெளிப்படையாக அவங்க சொன்னாங்க, ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும், பெரும்பான்மையான மக்களுக்கான ஒரு கோரிக்கை இருக்கும்போது அதை மற்றவர்கள் தடுப்பது இல்லைன்னா நிறைவேற்ற இடாமல் இடையூறாக இருப்பது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சு கட்டணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க அந்த கருத்தை சொன்னதுனால அவர்கள் இந்துக்களினுடைய தலைவர் அப்படின்னு போர்ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது தவறான கருத்து. இதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் ராமர் கோவில் கட்டுவதற்கான அந்த பூர்வாங்க பணிகள் தொடங்குது. எல்லோருக்குமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுக்கிறார். அப்போ அப்போது தமிழக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது ராமர் கோவில் கட்டுவதற்கான அந்த பூமி பூஜையில கலந்து கொள்வதற்கு, இன்னும் கட்டுவதற்கான பணிகள் தொடங்குவதற்கு, ராமர் கோவில் கட்டுவதற்கு வாழ்த்து அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ராமர் கோவிலுக்காக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் எப்படி செயல்பட்டார் அப்படின்ற கருத்தையும் அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்காரு. இணையத்துல எல்லாமே கிடைக்கும், நீங்களே அந்த அறிக்கையை பார்க்கலாம். நான் அந்த அறிக்கையை படிக்கிறேன். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் வாழ்த்துச் செய்தி, நாள் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கு நாளை, அதாவது நான்கு எட்டு இந்த பதிவை போடுறாரு. ஐந்து எட்டு பூஜை நடக்குது. ஸோ ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபது நடைபெற உள்ள பூமி பூஜை சிறப்பாக நடைபெறுவதற்கு எனது சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நடைபெற்ற தேசிய ஒருமைப்பாட்டு கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்ட மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினார்கள். அதே சமயம் இதுதான் முக்கியமான பாயிண்ட், அவங்க எந்த நிலைப்பாட்டில் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரமா இதை நம்ம எடுத்துக்கலாம். மசூதியும் அயோத்தியில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். இதன் மூலம் தேசிய ஒற்றுமைக்காகவும் நாட்டின் நன்மைக்காகவும் இந்துக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களிடையே ஒற்றுமையை அவர் விரும்பினார் என்பது தெளிவாகிறது. மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கிய அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்கத்தக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பின்படி அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான சுமூகமான சூழல் ஏற்பட்டுள்ளதை அடுத்து மத்திய அரசு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டமைக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்ற இந்து மக்களின் கனவை நனவாக்கும் வகையில் ராமர் கோவில் பூமி பூஜை விழாவில் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்ட உள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு முதலமைச்சர் கே பழனிசாமி. இந்த ஒரு அறிக்கையை அதிமுக சார்பாக அவர் வெளியிட்டாரு. ட்விட்டர்ல கூட இதுக்கான கருத்துக்கள் இருக்கு. அவருடைய எக்ஸ் தளத்திலையுமே கூட ராமர் கோவில் கட்டுவதற்கான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்து மக்கள் அப்படின்னா இந்து கடவுள்களை வழிபடக்கூடியவர்கள், அவர்கள் ராமருக்கு கோவில் கட்டப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து ஒற்றுமை தான் இருந்திருக்கே தவிர, அந்த கருத்தை சொல்வதால் அப்படிப்பட்டவர்கள் அதிகாரத்தில் இருப்பதனால் அவர் இந்துத்துவவாதி, இந்துத்துவ தலைவர் அப்படின்ற போர்ட்ரேட் பண்றது தனக்கு சாதகமாக தமிழகத்தில் பாஜக வளர்வதற்கான ஒரு முனைப்புகளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை தாண்டி சும்மா சும்மா அதிமுகவை வைத்தே தான் பாஜக வளர்கிறது அப்படின்ற கருத்தை இந்த இடத்துல முன்வைக்கலாம். இவரே தான் முன்பு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களை பற்றி சிறுமைப்படுத்தி பேசிய பேச்சுக்கள் உங்களுக்கு நிச்சயமா நினைவிருக்கும். நூறு மடங்கு என் மனைவி அப்படின்ற மாதிரியும் ஆயிரம் மடங்கு என் தாய் அப்படின்ற மாதிரியும் பல கருத்துக்களை, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். சிறைக்கு சென்ற போது ஒரு குற்றவாளியாக உணரப்பட்டவர் அப்படின்ற மாதிரியெல்லாம் பல கருத்துக்களை முன் வச்சிருந்தார். இப்படியெல்லாம் சொன்னவர் இந்துத்துவ தலைவராக இருக்கிறார் அப்படின்னு தனக்கு தேவையான கருத்துக்களை அவர் எடுத்துக்கிறார் ஏன் அப்படின்ற பார்வை இந்த இடத்துல முன்வைக்கப்படுது. ஆர் பி உதயகுமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு சரியான கருத்தை முன் வச்சிருந்தார். அவர் முதல்ல அதிமுகவில் இணைஞ்சிரட்டும், அதிமுகவில் இணைஞ்சிட்டு வேணா பாஜக இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி அவர் விமர்சிக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்து வருவது அப்படிங்கிறது பாஜகவை வளர்வதற்கா அல்லது அதிமுக சரியான தலைமை இல்லை என்பதை சுட்டிக்காட்டுவதற்கா? இப்போ eps தலைமையிலான அதிமுக அப்படிங்கிறதே கூட இருக்காதுன்ற கருத்தை, சர்ச்சைக்குரிய கருத்தை முதன் முதல்ல தெரிவிச்சது அப்படின்றதும் அவர்தான்.
வெளிப்படையாக செய்தியாளர் சந்திப்பிலேயே இந்த அளவிற்கு வீரியமான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர் மறைமுகமாக பாஜகவினுடைய தலைமைக்கு அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எந்த அளவிற்கு அழுத்தமும் வியூகமும் வகுத்து கொடுப்பாரோ அப்படின்ற சந்தேகம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இப்போது அதிமுக எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடித்தளமாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் இதன் மூலமாக உறுதிப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவர் தெரிவித்து வருவதற்கான காரணம் பாஜகவை வளர்வதற்காகவா அல்லது அதிமுகவை வீழ்த்துவதற்காகவா என்ற கேள்வியும் எழுகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் கோவில்களுக்கு தன்னுடைய நிதியை வழங்கினார், சம்பளத்தை கூட வழங்கினார் அப்படின்ற மாதிரி கருத்தை பண்ணி வச்சிருந்தாரு. யானைகளை கொடுத்தார். யானைகளை கொடுத்ததுன்றது வேண்டுதலின் பேர்ல செஞ்சது. அனைத்து கோவில்களையும் இருக்கக்கூடிய யானைகளை எல்லாம் மேட்டுப்பாளையத்தில் கொண்டு போய் யானைகள் புத்துணர்வு முகாம் அப்படின்ற மாதிரி நடத்தினாங்க. இது யானைகளுக்கான மிக மிக வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்பட்டது. இதை தாண்டி அவர் அங்க கஜ பூஜை செய்யத்தான் கொண்டு போனார் அப்படின்ற மாற்று கருத்தையும் முன் வச்சாங்க. மாற்று கருத்து இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் யானைகள் புத்துணர்வு முகாம் அப்படிங்கிறது கோவில் யானைகளுக்கான ஒரு மறுவாழ்வாக பார்க்கப்படுகிறது. இதை தாண்டி தன்னுடைய சம்பளத்தை கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அதாவது தொண்ணூற்றி ஒன்றுல முதன்முறையாக முன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் முதலமைச்சராக சட்டமன்றத்துக்குள்ள செய்றாங்க, அதற்கு செல்றாங்க. அதற்கு முன்பு அவர் சட்டமன்றத்தில் அவமானப்படுத்தப்பட்டார். அப்போது அவர் ஒரு வீர சபதம் ஏற்றார். நான் திரும்ப இந்த சட்டமன்றத்துக்குள்ள வந்தேன் அப்படின்னா முதலமைச்சராகத்தான் வருவேன் அப்படின்ற ஒரு சபதத்தை ஏற்கிறாங்க. அதே போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அவங்க வெற்றி பெற்று தமிழகத்தை அறுதி பெரும்பான்மையோட காங்கிரஸோட வெற்றி பெற்று இருநூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகள், சரியா சொல்றேன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு வெற்றி பெற்று அவர் சட்டமன்றத்தில் முதலமைச்சராக செல்கிறார். அப்படி செல்லும் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு பல வழிகள்ல வருமானம் வருது, முதலமைச்சர் சம்பளத்தை பெற்றுத்தான் என்னுடைய இதை ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை, தேவை ஒன்றும் இல்லை, மக்கள் காசு எனக்கு வேண்டாம்னு சொல்லி மறுக்கிறாங்க. ஆனால் அரசு ஊழியர் நிச்சயமாக கண்டிப்பாக சம்பளம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி துறையினுடைய செயலாளர்களும் அவருடைய பிஏவும் சொல்றதுனால சரி ஓகேன்னு சொல்லி ஒரு ரூபாய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரூபாய் வாங்கிட்டு மீதி காசை வந்து மக்களுக்காக செலவு பண்றாங்க. இதுதான் அந்த சம்பளத்தை கோவில்களுக்கு கொடுத்தது அப்படிங்கிறதுக்கு இருக்கக்கூடிய பின்னணி. ஆனால் இதை வைத்து அவர் ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படின்ற போர்ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது நிச்சயமே உள்ளபடியே உள்நோக்கம் இருக்கிறதோ என்ற கேள்வி சந்தேகம் எழுகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார், கோவில் நகரமான ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார், அதனால் அவர் இந்துத்துவா தலைவர் அப்படின்ற ஒரு கருத்தை பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. ஆனால் அதற்கு காரணம் அதுவல்ல. ஸ்ரீரங்கத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் போட்டியிட்டதற்கு, jayalalitha அவர்கள் போட்டியிட்டதற்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு பிரீஃப் வரலாறு, அது ஒரு சுருக்கமான வரலாறு இருக்கு, அதுக்கு நிறைய காரணங்களும் இருக்கு. ஒருவேளை அந்த காரணங்களை நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்த காணொலியில அது எதனால் போட்டியிட்டார், என்ன காரணத்திற்காக போட்டியிட்டார், அதனுடைய பின்புலம் என்ன அப்படின்ற தகவல்களை என்னுடைய அடுத்த வீடியோவா நான் போடுறேன். இந்த video பத்தின உங்களுடைய தகவல்களையும் எண்ணங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.